நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி. இந்த வீடியோவில் ஒரு சில புறாக்களை ஆட் பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஷார்டின் பேரு ஆயிரத்தி அறநூறு அப்படின்னா கொடுத்துடலான்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே ஒர்த்தபுளான பேரு, நல்ல குவாலிட்டியான கலரும் கூட. யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஷார்ட்டின் பேரு ஆயிரத்தி நானூறு அப்படின்னா கொடுக்கலாம். மற்றபடி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட்டையும் மென்ஷன் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவானா கொடுக்கலாம். நல்ல ஹெவி சைஸ் இருக்கும், குவாலிட்டி. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம குரூப் லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன். குரூப்பில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் குரூப் இருக்கான்னு கேட்குறீங்க. அதனால் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Karthik Brothers Media அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சேவலை பற்றி நிறைய வீடியோவை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பேர் ரேட்டு ஷார்ட்டின்னு ஆயிரத்தி நானூறு அப்படின்னா கொடுக்கலாம். நல்ல பேர் தான் எல்லாமே. எந்த ஒரு பேருமே ஒர்த்து இல்லாமல் போடவே இல்லை நம்ம சேனலில். எல்லாமே நல்ல ஒர்த்தோட போட்டிருக்கேன். பவுட்ரு இந்த பேர் ரேட்டு மூவாயிரரூவா வரும். எட்டு கள்ளி பேரு, ஓகேங்களா. ஆக்சுவலாக ப்ரீடிங்க்கு ரெடியாகக்கூடிய பேரு, ஓகேங்களா. நல்ல ஹெவி சைஸு, ஹெவி பூட்டு, ஹைட்டும் நல்ல ஹைட் இருக்கும், ஓகேங்களா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கள்ளி பேர் தான். ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கொடுக்கலாம், ஓகேங்களா. இந்த பேரு நல்ல பவுட்டிங்கில் இருக்கக்கூடிய பேர் தான். ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியில் விட்டுருக்கிறதால இந்த மாதிரி இருக்குது. இந்த ஃபேன்டைல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்கலாம். அல்மண்ட் மேலு, ஒயிட்டில் லைட்டாக வால் கருப்பு ஃபீமேலு, ஓகேயா. நல்ல பேரு, ஆயிரத்தி முந்நூறுரூவா. ப்ரீடிங் பேர் ஆக்சுவலாக ஆல்ரெடி ப்ரீடிங் ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி ப்ரீடிங் ஆகிட்டுருக்கிற பேராக இருக்கிறதால தாராளமாக எடுத்து செட் பண்ணிக்கலாம், ஓகேயா. மற்றபடி சைனீஸ் சவுலு ப்ரீடிங் பேரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு அப்படின்னா கொடுக்கலாம். இந்த ஷார்ட் பேஸ் டம்ளரு ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூறுவானா கொடுக்கலாம். ப்ரீடிங் பேர் எக்கில் தான் இருக்குது. இதில் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோவை நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.